நம்ம எல்லாருமே தேவைக்கு ஏற்றவாறு பணத்தை சம்பாதித்து கொண்டு தான் இருக்கிறோம். வாங்கிய சம்பளம் எவ்வளவு முக்கியமோ அதே அளவிற்கு நம்ம சம்பளம் வாங்கும் ஒவ்வொரு முறையும் அதை சேமிப்பது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அப்படி சம்பளம் வாங்கியவுடன் கட்டாயமாக செய்யவே கூடாத 5 விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. மாத சம்பளம் வாங்குபவராக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு தான். பணத்தை எப்படி சம்பாதிக்கலாம், தேவையில்லாத இந்த 5 விஷயங்களை செய்யாமல் இருந்து எப்படி அந்த பணத்தை சேமிக்கலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மாதமுமே சம்பளம் வாங்கியவுடன் இதை செய்தால் பிரச்சனையே கண்டிப்பாக இருக்காது. நிறைய பேர் ஏதாவது ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்து சம்பளம் பெற்றுக்கிட்டு தான் இருக்கோம். சம்பளம் கிடைத்த உடனேயே அதை செலவு செய்பவங்க நிறைய பேர் இருக்காங்க. சம்பளம் வந்தவுடன் அந்த பணத்தில் எப்படி பணத்தை சம்பாதிக்கலாம் அப்படின்னு பார்ப்பவர்கள் ஒரு சில பேர் இருக்கத்தான் செய்கிறாங்க. உண்மையில் சம்பளம் வந்தவுடன் அதில் ஒரு பகுதியை முதலீடு செய்ய வேண்டும் அப்படின்னும், எதிர்காலத்தில் அது பயனாக இருக்கும் அப்படிங்கிறதும், நம்மளுடைய சம்பளத்தை முதலீடு செய்வதற்கு பல வழிகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதிலும் குறிப்பாக சம்பளம் வந்தவுடன் செய்யவே கூடாத விஷயங்கள் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்களை கூடுமானவரை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அப்படி தவிர்க்க வேண்டிய முக்கியமான 5 விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். தேவைக்கு ஏற்றவாறு நம்ம பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு தான் இருக்காலும் கூட அந்த சம்பளம் வந்தவுடன் மகனத்தில் அப்படி ஒரு திருப்தியும் சந்தோஷமும் எல்லார் மனசுலையும் இருக்கத்தான் செய்யுது. இதில் எந்த ஒரு பாகுபாடும் கிடையவே கிடையாது. சம்பளம் வந்துடுச்சுன்னா முகத்தில் ஒரு சந்தோஷம், மனத்தில் ஒரு நிம்மதி எல்லாமே இருக்கும். அப்படி சம்பளம் வாங்கியவுடன் அந்த சம்பள பணத்தை முதல் செலவாக மருத்துவத்திற்கு செலவிடுவதை முதல்ல தவிர்த்து விடவனும். போய் மருந்து வாங்குவது, இன்னைக்கு அம்மா வாங்கிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு அந்த சம்பளத்தின் முதல் தொகையை எடுத்து மருத்துவத்திற்காக செலவு செய்வது, அல்லது வீட்டில் இருக்கவங்களை அழைச்சிட்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஹாஸ்பிட்டல் பில் பே பண்ணுறது, மெடிக்கல் இன்சூரன்ஸ் கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது மருத்துவ செலவிற்காக அது எந்த விஷயமாக இருந்தாலும் மருந்து வாத்துவது, மருத்துவமனைக்கு அழைத்து செல்வது, மெடிக்கல் இன்சூரன்ஸ் கட்டுவது, எதுவாக இருந்தாலும் முதல் செலவாக அந்த சம்பள பணத்தை பயன்படுத்தாமல் இருப்பது அப்படிங்கிறது தான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா, முதல் செலவாக சம்பளம் வாங்கியவுடன் முதல் செலவாக அந்த சம்பள பணத்தை கடனாக திருப்பி செலுத்துவதையும் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது.
கடன் செய்ய வேண்டியது தான். கண்டிப்பாக இது எல்லாமே தவிர்க்கக்கூடிய விஷயம் கிடையாது தான். எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான். ஆனாலும் கூட முதல் செலவாக அது இல்லாமல் பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா வேண்டா வெறுப்பாக ஏதாவது ஒரு செலவு செய்வாங்க. செஞ்சே ஆகணுமே, இதை ஏண்டா நம்ம செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை கண்டிப்பாக சம்பளம் வாங்கியவுடன் முதல் செலவாக அந்த செயலை செய்யாமல் இருப்பது மிக மிக சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லலை. வாங்கிய சம்பளத்தில் முதலாக அந்த செலவு செய்யாதீங்க அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். சில பேர் வாங்கிய முதல் சம்பளத்திலேயே நேராக ஹோட்டலுக்கு போய் இறைச்சி வாங்குவது, நான்வெஜ் ஐட்டம்ஸை வாங்குவது, இந்த மாதிரி விஷயங்களை வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுத்து அவங்களும் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்களையும் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. முதல் செலவாக அது இல்லாமல் பார்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சில பேர் பார்த்தோன்னா அந்த முதல் செலவாக மது வாங்குவது, சிகரெட் வாங்குவது, புகையிலை பொருட்களை வாங்குவது, இந்த மாதிரி விஷயங்களையும் செய்வாங்க. கூடுமானவரை அதையும் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. வீண் விரயத்திற்காக அந்த செலவு செய்யாமல் முதல் செலவாக அது நல்ல செலவாக இருக்கும்படி நம்ம பார்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வாங்கிய சம்பளத்தில் முதன் முதலாக இப்படிப்பட்ட செயல்கள் எல்லாம் நம்ம செய்தோன்னா எதிர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது சம்பள பணத்தில் முழுமையாக தொற்றிக்கொள்ளும் அப்படின்னும், இந்த மாதம் முழுவதுமே கையில் இருக்கும் பணம் அப்படிங்கிறது வீண் விரயத்திற்கு மட்டுமே பத்தாமையே போயிடும் அப்படிங்கிறதும், நிச்சயமாக சேமிப்பதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்காமலே போய்விடும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிட்டு இந்த 5 விஷயங்களை கட்டாயமாக சம்பளம் வாங்கியவுடன் செய்யாமல் இருப்பது மிக மிக சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்போ விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படி முதல் செலவாக என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதையும் அடுத்த தடவை தெரிஞ்சுக்கலாம். சம்பளம் வாங்கியவுடன் மகாலட்சுமிக்கு உகந்த அந்த மல்லிகை பூக்களை வாங்கி வீட்டில் வைத்து பூஜை செய்வதற்காக வாங்குவதோ, அல்லது வீட்டில் மனைவி, மகள், தாயார் இந்த மாதிரி வீட்டின் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்களுக்கு மல்லிகை புஷ்பங்களை வாங்கி கொடுப்பது அந்த வீட்டில் மகாலட்சுமியின் பரிபூரண அருளை நமக்கு கிடைக்க செய்யும் ஒரு அற்புதமான விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல மாதள சம்பளம் கிடைத்தவுடன் வீட்டிற்கு இனிப்புகள் வாங்கி செல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வீட்டிற்கு இனிப்பு வாங்கி செல்வது அப்படிங்கிறது சுப செலவாக தான் சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு அதிலிருந்து ஒரு சிறிய தொகையை எடுத்து வாங்க வேண்டியது என்னன்னு பார்த்தோன்னா மங்களகரமாக மஞ்சள் வாங்குவது, இந்த மாதிரி விஷயங்களை முதல் செலவாக செய்துவிட்டு பிறகு கடன் கொடுப்பது, மெடிக்கல் இன்சூரன்ஸு அப்படின்னு அத்தியாவசிய தேவைகளுக்கு அந்த சம்பள பணத்தை எடுத்து வைப்பது தான் சிறப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக இந்த விஷயங்களை தவிர்த்து, செய்யக்கூடாத விஷயங்களை தவிர்த்து, சம்பளம் வாங்கியவுடன் செய்ய வேண்டிய விஷயங்களை செய்து மகிழ்ச்சிகரமாகவும் சுகமாகவும் வளமாகவும் வாழலாம். சம்பளம் வாங்கிய கிழமை வெள்ளிக்கிழமையாக இருந்தது அப்படின்னா அன்னைக்கு வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்களின் லிஸ்ட்டில் கல்லுப்பு அப்படிங்கிறது முதலாவது விஷயமா வாங்கணும். கல்லுப்பு மகாலட்சுமியின் அம்சம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுவும் வெள்ளிக்கிழமையில கல்லுப்பு வாங்குவது எண்ணற்ற பலன்களை நமக்கு அள்ளி அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதற்காக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உப்பு வாங்கணுமா அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. கல்லுப்பு, பால் பொருட்கள், இனிப்பு, மஞ்சள் இந்த மாதிரி 4 விஷயங்களில் எது முடியுமோ அதை முதல் செலவாக செய்து வந்தோன்னா வீட்டு முழுவதுமே மகாலட்சுமி கடாட்சம் நிரம்பி வரவுக்கு மிஞ்சிய செலவுகள் எல்லாமே நடைமுறையிலிருந்து மாறி சேமிப்பு வளரும் அப்படிங்கிறதையும் செல்வம் பெருகும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியது பசு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சம்பள பணத்திலிருந்து முதல் தொகையாக எடுத்து பசு மாட்டிலிருந்து தயாரிக்கப்படும் ஏதாவது ஒரு பொருளை வாங்குவதும் சிறப்பு. பசு மாட்டிலிருந்து கிடைக்கும் பால் வாங்குவது, தயிர், நெய், வெண்ணெய் இப்படி எந்த பொருளை வாங்கினாலும் சரி, ஆனால் பசு மாட்டிலிருந்து கிடைக்கும் அந்த பொருட்களை முதல் செலவாக வாங்குவது அப்படிங்கிறது மிக சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.